என்ன ஃபார்மண்ட செலக்ட் பண்ணி இதுவரைக்கும் எதுவும் சொல்லாம பாத்துட்டு வரேன் ஃபார்மண்ட நான் பாத்து வரேன் ஃபார்மண்ட நான் பாத்து வரேன் இது நல்ல பண்றேன் நான் பாத்துட்டு வரேன் ஓய் நான் பாத்துட்டு இருக்கேன் நான் பாத்துட்டு இருக்கேன் நான் என்ன புடிball போட்டுடுவேன் ஓஹோ பாத்து கைய வச்சானே கேட்டா நான் உடைய இருக்கணவரும் அரசாங்க ரகசியத்தை பேசறாங்க யாருமே இருக்க கூடாது யாருமே யாருமே இருக்க கூடாது நாம கூட இருக்க கூடாது ஆமா என்ன உள்ள போ உள்ள என்ன உள்ள ரெண்டு பேரும் பண்ண நான் குடுக்குறேன் நான் உச்சாரியா நான் உரிப்படா நீ என்னமா ரெண்டு முறை ஏ